ஸோ வணக்கம், நான் கரிணி அண்ட் இது ஜென்சன்.
தாயின் மடியின் ஷோ வந்து மே 14 நடக்குது மார்க்கம் இவெண்ட் சென்டரில் 5 மணிக்கு. மூன்று சிங்கர்ஸ் இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க இந்த ஷோவை. நாங்கள் இப்போ அவைய welcome பண்ண போகிறோம். கிருஷ்ணா ஐயர், VM Mahalingam and super singer Anushiya.
வணக்கம். டேலண்ட் மீடியா சார்பாக எங்களை இன்டர்வியூ பண்ண வந்தவங்க ரெண்டு பேருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நாங்கள் நல்லா இருக்கிறோம்.
ஸோ நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். And this is Anushya. So Anushya, say hi.
Hi, how are you?
Good, how about you?
Fine.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். டேலண்ட் மீடியா சார்பாக பேசுகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப அருமையாக பேசுகிறீங்க நீங்கள். Thank you.
வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் எங்களுக்கு கொஞ்சம் கேள்விகள் இருக்குது உங்களை கேட்குறதுக்கு. அதனால் நாங்கள் கேள்விகளை இப்போ தொடங்குவோம். அண்ட் ஸோ நீங்கள் மூணு பேரும் மியூசிக்கில் ஒரு லைக் பெரிய ஆட்களாக இருக்கிறீங்க. ஸோ நீங்கள் வந்து மியூசிக் இண்டஸ்ட்ரியில் எப்படி லைக் பிகின் பண்ணினீங்க, எப்படி தொடர்ந்து வந்தீங்க அதில்? யா, தொடங்கினீங்க.
First of all, at least நான் எனக்கு பதில் சொல்லிக்கிறேன். மியூசிக் இண்டஸ்ட்ரியில் ரொம்ப பெரிய இடத்துலலாம் இல்லை, அதை நோக்கி போயிட்டுருக்கோம், அவ்வளோதான். And first I was into computers, IT செக்டாரில் ஒர்க் பண்ணி கொண்டிருந்தேன். And then something struck, this is not my cup of tea, this is not where I belong to, right? So அதுக்காக அங்கேருந்து மறுபடியும் ஒரு முக்கியமான ஒரு மியூசிக் டைரக்டர் ஒருத்தரை சந்திச்சு அவர் மூலியமாக ஒரு பிரேக் கிடச்சி, and then I got into music, and since then I've been totally into music. And now லைஃப்பில் எல்லாருக்கும் பேஷன் இருக்கணும். That's what keeps us driving. Am I right? இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே நிற்கிறீங்க, டேலண்ட் மீடியா சார்பாக நிற்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேஷன் இருக்குது டுவர்ட்ஸ் இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் ஹோஸ்ட் பண்ணணும்னு ஒரு passion, right? Apart from your academics. So இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு பேஷன் மியூசிக் இருந்தது. இப்போ அதே மாதிரி அடுத்த பேஷன் மூவி மேக்கிங். ஸோ இப்போ அடுத்த பேஷனை நோக்கி நான் போயிட்டுருக்கேன். I've been working as an assistant director. So that's my next என்னுடைய அடுத்த பயணம் அது. ஸோ அந்த மாதிரி அனுஷ்யாவுக்கும் இருக்கும், மகாலிங்கம் அவருக்கும் இருக்கும். இப்போ அவங்க சொல்லுவாங்க.
எனக்கு வந்து when I was 6, அப்பா வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க ஆர்கெஸ்ட்ராவில். அவங்க பாட்டெல்லாம் கேட்டு எடுக்கும்போது I was also listening to the songs and I was humming. அப்போலேருந்து என்னோடய டேலண்ட் எல்லாம், ஓ she can sing, எனக்கு தனி டேலண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன 6 இயர்ஸில் வந்து பாட்டு கிளாஸ் சேர்த்து விட்டாங்க. அப்புறம் 2 இயர்ஸ் கர்நாடிக் கற்றுக்கிட்டு அப்புறம் சூப்பர் சிங்கரில் வந்து ஜாயின் பண்ணோம். போஸ்ட்ரு பார்த்தோம், சூப்பர் சிங்கரில் ஜாயின் பண்ணோம். ஜாயின் பண்ணி வைல்ட் கார்டில் வந்து
அதுக்கப்புறம் உலகமே தெரிஞ்சிருச்சு, Anushya super singer, very good.
இப்போது ஆல்பம்ஸ் எல்லாம் மூவி ரெக்கார்டிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
என்னை பற்றி சொல்லணுன்னா, நான் வந்து ஒரு கிராமத்தில் பிறந்தவன், ஒரு வில்லேஜ் அது. அங்கே வந்து இந்த காது குத்து கல்யாணம்லாம் சொல்லுவாங்க. அதிலலாம் போய் மைக்கை பிடிச்சி பாடுறது அந்த மாதிரி வந்தது தான். அப்புறம் நான் வந்து அப்படி பாடும்போது ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டேன். ஆக்சுவலி அதான் சின்ன பிள்ளையில ஒரு 7th 8th படிக்கும்போதே வெளியில் கிளம்பி ஒர்க்கெல்லாம் பண்ணி ஒர்க் ஷாப்லலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன் நான். அங்கேருந்து அப்படியே ஒரு சேனலில் வந்து ஈவெண்ட்டில் கலந்து ஃபைனல் வர வந்து அது மூலியமாக அப்படி வந்தது. அங்கே ஒருத்தரை மீட் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடச்சி, இங்கே கணேஷ் வைத்தீஸ்வரன் சொல்லி அவருடைய ஹெல்ப்பில் தான் நான் வந்து சென்னையில் வந்து இருந்து அவர் தான் எனக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணார். அது மூலியமாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி வந்து இன்றைக்கி வந்து இங்கே கனடா வர வந்து பெர்ஃபார்ம் பண்ணுற அளவுக்கு வளர்த்து அதை கடவுளுக்கு கொடுத்துருக்காரு அந்த வரத்தை. ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். இந்த ஃபீல்டில் இருக்கிறத ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். வேறு அடுத்தடுத்து நீங்கள் கேள்வி கேட்கும்போது எல்லாத்துக்கும் பதில் சொல்லலாம். இப்போ கேட்ட கேள்விக்கு இது பதில். Thank you.
நீங்கள் கனடாக்கு வந்ததுக்கு தாயின் மடியில் ஷோக்கு வந்திருக்கிறீங்க. மார்க்கம் எவென்ட் சென்டரில் 5 மணிக்கு May 14 நடக்குது மதர்ஸ் டேக்கு. அந்த ஷோவை பற்றி எங்களோட மக்களுக்கு என்ன சொல்லலாம் அதை பற்றி?
யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே வாழ்க்கையில் நம்மளுக்கு கொண்டாடணும்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? நீங்கள் படிச்சுட்டு இருக்கிறப்போ, நீங்கள் சின்ன குழந்தையா நீங்கள் பிறந்ததுலேருந்து நீங்கள் தவழ்ந்தது அதை உங்கள் அப்பா அம்மா கொண்டாடி இருப்பாங்க. அடுத்தது நீங்கள் நடந்தது, பேச ஆரம்பித்தது, அப்புறம் நீங்கள் படிப்பில் நல்லபடியாக படித்தது, அங்கங்கே அகடமிக்ஸ் போக எக்ஸ்ட்ரா கரிக்குலரில் நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க, இதெல்லாம் கொண்டாட்டங்கள். அதே மாதிரி நம்மளுக்கும் வந்து வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பர்த்டே செலிப்ரேஷன் இருக்குது, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அவங்க எதனா பண்ணால் செலிப்ரேட் பண்ணுவோம். இது எல்லாரும் வந்து நம்ம ஒரு கொண்டாட்டம் கொண்டாட்டம்னு நம்ம போயிட்டுருக்கிறப்போ ஒருத்தங்களை மட்டும் வந்து நம்ம நிறைய வந்து கண்டுக்கவே மாட்டோம். ஆஸ் இன் கண்டுக்க கூடாதுன்னு கிடையாது, பட் அவங்க தானே அப்படின்ற ஒரு இது இருக்கும் நம்மளுடைய இதுன்ட்டு. அவங்க தான் வந்து நம்மளை பெற்றெடுத்த தாய். அவங்க வந்து அவங்கள வந்து சிறப்பாக கொண்டாடுறதுக்காக ஒரு அழகான ஒரு நாள் அன்னையர் தினம். ஸோ அந்த அன்னையர் தினத்துக்காக மார்ட்கேஜ் அலையன்ஸ், தி கார்டியன் ஜுதா ஜெயானந்தன் அவர்களின் ஆதரவில் ரீமேக்ஸ் கம்யூனிட்டி கவிதன் நடராஜா அவர் இப்பேற்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு கான்செப்ட் வெளியில் கொண்டு வந்திருக்கார் with support of Talent Media. இந்த மாதிரி தாயின் மடியில் அப்படின்னு சொல்லி ஒரு அழகான ஒரு பேர் அதுக்கும் சூட்டி இந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு கான்செப்டில் இந்த ஒரு celebration, it's nothing but celebration, அம்மாக்களை கொண்டாடணும். ஸோ அந்த ப்ரோக்ராம்க்காக தான் வந்திருக்கோம் நம்ம இப்போது. ஸோ இது முழுக்க முழுக்க அம்மாக்களுக்கான ஷோ. அம்மாக்களுக்கான ஷோ அப்படின்னா யார் யார் வருவாங்க? அம்மாக்கள் வரணும். ஆனால் அம்மாக்கள் கூட பசங்களும் வரணும். அவங்களோட பையனோ பொண்ணோ யாராவது வரணும். ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி வரணும்? உங்கள் அம்மாவை கூட்டிக் கொண்டு வரணும். ஸோ அந்த மாதிரி. ஸோ அந்த ஒரு ப்ரோக்ராம்க்காக தான் வந்து 3 பேர் வந்திருக்கோம். இது we have dinner and music. நம்மளோட சேர்ந்து இங்கத்திய லோக்கல் டேலண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க கனடாவில். ஸோ பைரவி இசை அருவி அப்படின்னு சொல்லி ஒரு மியூசிக் ட்ரூப்போட சேர்ந்து லோக்கல் டேலண்ட்ஸோடு சேர்ந்து நாங்களும் அவங்க கூட சேர்ந்து நிறைய பாடல்கள் பாட போகிறோம். அம்மாக்களை கொண்டாடி பாட போகிறோம். அட் the same time மற்ற பாடல்களும் அதில் இடம்பெறும். அதோடு சேர்த்து உங்களுக்கு டின்னர் கொடுக்க போகிறாங்க. And as you said, Markham event சென்டரில் ஈவினிங் 5:30க்கு ஆரம்பிக்குது ப்ரோக்ராம். ரைட்? ஸோ மகாலிங்கம், நீங்கள் சொல்லுங்கள்.
எல்லாருமே கிருஷ்ண ஐயர் அவர் சொல்லிட்டார் எல்லாமே. அதே தான். இது என்னென்னா, இந்த ப்ரோக்ராம் வந்து எடுத்து நடத்துகிற அந்த ஸ்பான்சர்ஸுக்கு அவங்களுக்கு தான் வந்து நன்றி சொல்லணும். இது மாதிரி அந்த மோட்கேஜ் அலையன்ஸ் அவர் யுத்தா ஜெயநந்தன் சாருக்கும் அதே மாதிரி ரீமேக்ஸ் கம்யூனிட்டி கவிதை நடராஜன் சாருக்கும் இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டை வந்து அவங்க எடுத்து பண்ணுறது வந்து ஒரு புதுமையான ஒரு விஷயம். அந்த திருவிழா தேவைங்கள்லாம் எடுத்து நம்ம போய் பாடுவோம், அது வேறு ஒரு ஃபீல். அது எல்லாம் எனி டைம் எப்பவும் நடக்கக்கூடிய விஷயங்கள். இந்த மாதிரி நடக்கிறது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதில் நாங்கள்லாம் வந்து பெர்ஃபார்ம் பண்ணி இந்த அதே மாதிரி இந்த இதில் வரக்கூடிய பணம் வந்து எப்படின்னா, அந்த இதில் யுத்தத்தில் அந்த கணவன்மார்களை இழந்த குடும்பத்தை, ஃபேமிலியை இழந்த தாய்மார்களுக்காக அந்த பணம் வந்து சேருது. அதே மாதிரி சிக்கிட்ஸ் ஃபவுண்டேஷன் அதுக்கு வந்து சேருது. அப்படிங்கிறப்போ அதில் நாங்களும் வந்து அதில் ஒரு பங்காக அதில் பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது வந்து பெரிய சந்தோஷமாக நினைக்கிறோம். அதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் நீங்களும் இதுக்கு வந்து இப்போ எத்தனையோ பேர் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, யாருக்குன்னா ஒரு இது பண்ணணும், அதாவது டொனேட் மாதிரிலாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம். இது டொனேட் பண்ணுற அளவுக்கு பெரிய விஷயம் இல்லை. இவங்க அவங்களுக்கு இப்போ நம்ம இவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்க அமௌண்ட்டும் இது ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயத்துக்காக பண்ணுறோமேன்னு சொல்லி எல்லாமே வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணி இதுக்கு வந்து டிக்கெட் வாங்கி நல்லா சந்தோஷமாக ஜாலியாக இருந்துட்டு போகணுன்ட்டு எங்கள் சிங்கர் சார்பாகவும் கேட்டுக்கிறோம். அதே மாதிரி ஸ்பான்சர் சார்பாகவும் நாங்கள் கேட்டுக்கிறோம். Thank you.
இந்த ப்ரோக்ராமுக்காக, தாயின் மடியில்ன்ற அந்த ப்ரோக்ராமுக்காக சூப்பர் சிங்கர் அனுஷ்யா இந்தியாவில் ஃப்ளைட் ஏறினதுலேருந்து தாயின் மடியிலேயே உக்காந்துக்கிட்டு தான் இங்கே வந்திருக்காங்க.
அவங்க எதாவது சொல்லுவாங்க. சொல்லுங்கள் அனுஷியா. அதை பற்றி இல்லை, உங்களுக்கு அம்மானா எவ்வளோ பிடிக்கும் சொல்லுங்கள். அது சொல்லுங்கள், எவ்வளோ பிடிக்கும்?
ரொம்ப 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 பிடிக்கும்.
அவங்க அம்மாவுக்கு என்ன கிஃப்ட் வாங்கி வச்சுருக்கீங்க? என்ன பண்ண போகிறீங்க?
கிஃப்ட் இன்னும் வாங்கி வைக்கல, யோசிக்கணும்.
She so lucky, இந்தியாவிலேருந்து அம்மாவை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் வந்து எங்கள் அம்மாக்களை இங்கே கூட்டிகிட்டு வர முடியாத ஒரு சுச்சுவேஷன். என்ன வளர்ந்துட்டோம், டிக்கெட் போட சொல்ல மாட்டாங்க, சொன்னால் அடிப்பாங்க. பட் இங்கே அம்மாக்களோட சேர்ந்து நாங்கள் எங்கள் அம்மாவை நினைவு கூர்ந்து நாங்கள் சந்தோஷமாக கொண்டாட போகிறோம், என்ஜாய் பண்ண போகிறோம். More of, I mean, more than anything அவங்கள குஷிப்படுத்த போகிறோம், சந்தோஷப்படுத்தணும். அவங்க வந்து டான்ஸ் ஆட வைக்கணும். சொன்ன மாதிரி எந்த விதமான ஒரு சுய சந்தோஷங்கள் இல்லாத ஒரு உயிர் தான் அம்மாக்கள். தனக்கென்று எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம செலிப்ரேட் பண்ணுறதுக்காக தான் இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே. நீங்கள் எவ்வளோ நேரம் அம்மாண்ட லைக் தாயின் மடியில் ஷோ பற்றி காய்ச்சினீங்க. உங்களோட ஓன் அம்மாக்கள் உங்களுக்கு லைக் அவையில் என்ன பிடிக்கிறது, அவை உங்களுக்கு லைக் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
நான்லாம் இன்றைக்கி இங்கே நிற்கிறேன்னா அதுக்கு 100% காரணம் வந்து எங்கள் அம்மா தான். ஏன்னா அப்பா பிடிக்காதுன்னு கிடையாது. அப்பாக்கள் எப்படின்னு உங்களுக்கு தெரியும். அவங்க வந்து குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை, அவங்க எதுன்னா நம்மளை அடுத்த நிலைமைக்கு நம்மளை நல்லபடியாக பார்த்துக்கணுன்ற இதுலேயே இருக்கும். ஃபினான்ஷியலி சப்போர்ட் பண்ணுவார், நம்மளுக்கு கைட் பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு இதில் தான் அப்பாக்கள் இருப்பாங்க. பட் அம்மாக்கள் அந்த அப்பாவையும் சேர்த்து பார்த்துக்கிற உயிர் தான் அம்மா, கரெக்டாக? ஸோ நான் வேலை பார்த்துட்ருக்கிறப்போ மியூசிக்குள்ளே வரணும்னு சொன்னோன்னே எங்கள் அம்மா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எங்கள் அப்பா திட்டினார். அது அப்படி தான் இருக்கும். நீ என்ன பண்ணாலும் நல்லா வருவேன்னு சொல்கிறவங்க தான் அம்மா. நீ இப்படி பண்ணால் உனக்கு இன்னும் நல்லதாக இருக்கும்னு கைட் பண்ணுறவர் அப்பா. ஸோ எங்கள் அம்மா வந்து ரெக்கார்டிங்ஸ் எல்லாம் மகாலிங்கத்துக்கும் அதே இது வந்து யூஸ்வலாக நடக்கிறது தான். ரெக்கார்டிங்ஸ்லாம் போயிட்டு நைட்டு 2 மணி 3 மணின்னு அன்யூஷுவல் டைமிங்ஸில், இப்போ நம்ம கனடாலேருந்து வீட்டுக்கு போகிறோன்னா ஃப்ளைட் எத்தனை மணிக்கு அன்யூஷுவல் டைமிங்லாம் போகும். எதுவுமே சிரமம் பார்க்காம கதவை திறந்து கேட்குற மொதல் கேள்வி சாப்பிட்டியா, அதுதான் அவங்க வாயிலேருந்து ஃபஸ்ட்டு வர கேள்வியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் நான் இன்றைக்கி உங்கள் முன்னாடி நின்றுட்டு இவ்வளோ தூரம் இருக்கேன்னா அவங்களோட சப்போர்ட் ரொம்ப பெரிய சப்போர்ட் இருந்திருக்கு. எனக்கு எங்கள் அம்மானா ரொம்ப பிடிக்கும். அவங்கள தான் ஃபஸ்ட்டு பிடிக்கும் அண்ட் ரொம்ப பிடிக்கும். So I am gonna miss her this time for this Mother's Day celebration. Every year அவங்களுக்கு கரெக்டாக விஷ் பண்ணிவிடுவேன் நான். சாரி, எவ்ரி இயர் அவங்களுக்கு கரெக்டாக விஷ் பண்ணிவிடுவேன். அண்ட் இந்த வருஷம் நான் இங்கேத்திய அம்மாக்களோடு சேர்ந்து அவங்களோட சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி அதை வீடியோ எடுத்து எங்கள் அம்மா கிட்ட பாருமா, இத்தனை அம்மாக்களோட நான் செஞ்சு சந்தோஷமாக அவங்களுக்கெல்லாம் பாட்டு பாடி அவங்கள சந்தோஷப்படுத்திட்டு இருந்தேன்னு சொல்லி அவங்களுக்கு போட்டு காட்டி அவங்கள சந்தோஷப்படுத்த போகிறேன். அண்ட் நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, எல்லாமே அவர் சொன்னது தான். அப்படியே நீங்கள் வேறு வேறு கொஸ்டின் கேட்கலாம். அம்மாவை பற்றி எல்லாமே அவர் சொல்லிட்டார். அதே ஃபீல்டு தான் எனக்கும் நடந்தது. இதை வந்து சும்மா ஒரு இதை வந்து நான் வந்து என் மூலியமாக ஒரு பாட்டாக ஒரு 4 வரி மட்டும் பாடி சொல்லலான் இருக்கேன். பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமடா, தெய்வம் அது தாய்க்கு கீழதான், எந்தன் தாயவளும் சாமிக்கு மேலதான். இந்த 4 வரியிலே தெரிஞ்சிடும் அம்மாவை பற்றி. இது போதும் கண்டிப்பாக அம்மாவை பற்றி சொல்கிறதுக்கு. ஆனால் அவர் எல்லாமே சொல்லிட்டார். நான் என்ன அவர் ஒரு ஒரு விஷயம் சொல்லி வரும்போது சரி இதை விட்டால் நம்ம இதை ஃபாலோ பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி, ஆனால் கரெக்டாக அதை ஃபீல் பண்ணி சொன்னார். அது பெரிய ஒரு
இது வந்து எங்கள் ஃபீல்டு மட்டும் கிடையாது. இன்றைக்கி வந்து யாரை வேணால் எடுத்துக்கோங்க, ஓகே, ஹார்ட் ஒர்க்கிங் பர்சன் யாராக இருந்தாலும் வேலைக்குன்னு போயிட்டு எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு தெரியாது. ஆனால் வந்தவொன்னே அவங்க தான் வந்து நம்ம எல்லாரையும் வந்து அந்த ஒரு வார்ம்த் அப்படின்னு சொல்கிறதே வந்து அம்மா தான். ஸோ அவர் சொன்ன மாதிரி
கண்டிப்பாக அதே தான். அது அவர் சொன்னது தான். அம்மா பற்றி வந்து நம்ம எவ்வளோ வேணாலும் பேசிகிட்டே இருக்கலாம். அம்மா இல்லைன்னா அதான் ஒரு சீரியஸாக ஒன்று சொல்லிக்கிறோம். என்ன நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, நம்ம என்ன கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறது வந்து அவங்கள மனதளவுலேயே புரிஞ்சுக்கிருவாங்க. அப்படி இருந்தாலும் நம்மளால் அவங்க ஊரில் இருக்கும்போது அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை நம்ம ஃபீல் பண்ணி தன்னால் ஃபீல் பண்ணி நம்ம பண்ணிடணும். அம்மாவுக்கு பண்ணால் மட்டும்தான் அது நமக்கே தெரியும். அந்த மனசாட்சி நமக்கே அது வந்து புரிஞ்சிடும். அதுபடி இல்லாமல் ஒரு அம்மா பற்றி பேசுனா ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடும். ஏன்னா அம்மாலாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. எங்கள் அம்மாலாம், அப்பாவும் அப்படி தான். அப்பாலாம் வந்து கொத்தனார் வேலை, கட்டடம் இதெல்லாம் பண்ண இது ஆளுங்க தான். அப்படிங்கிறப்ப அம்மாலாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. இன்றைக்கி நிலைமைக்கு அம்மா அவங்களாம் நல்லா இருக்காங்க. அப்படிங்கிறப்போ அது பெரிய சந்தோஷம். அதனால் எல்லாருக்கும் சொல்கிறேன், அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு பெரிய ஆள் கிடையாது. ஆனால் அம்மாவை எப்படி பார்த்துக்கணும்னு உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். அதுபடி அம்மாவை நல்லா பார்த்துக்கிறங்க. அம்மாமார்கள் எல்லாருமே வாங்க. அம்மாவோட பிள்ளைங்களும் சேர்ந்து வந்தால் தான் அந்த நிகழ்ச்சி வந்து எப்படி நடக்குது, இதில் என்ன உங்களுக்கு ஃபுல் ஃபீல் நீங்கள் அடைவீங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த நேரத்தில். கரெக்டாக நீங்கள் எடுத்து கொடுத்தீங்க அந்த இது. Thank you so much.
உங்களோட அம்மாக்களை பற்றி நல்லா லைக் எல்லாருடையும் என்ன சொல்கிறதுன்னு நினச்சி ஆட்கள் நினச்சி கொண்டிருப்பீங்களோ அதை தான் நீங்களே சொல்றீங்க. ஸோ ரொம்ப நன்றியாக சொன்னதுக்கு. அண்ட் ஸோ அம்மா பற்றி வடிவா சொன்னீங்க ரெண்டு பேரும். லைக் எல்லாரோட மனசுலையும் இருக்கிறத நீங்கள் வடிவா சொன்னீங்க. அண்ட் ஆப்வியஸ்லி நீங்கள் உங்களோட அம்மா வேறு நாள்ல இருந்து நீங்கள் இங்கே இருந்தாலும் உங்கள் இங்கே இருக்கிற எல்லா அம்மாமாரும் உங்களுக்கு அந்த பிளெஸ்ஸிங்கே லைக் தந்து உங்களோட அம்மாவுக்கு வேறு யாரும் பிளெஸ்ஸிங் கொடுக்கணும். So thank you so much. And உங்களோட ஷோவை பற்றி ஜஸ்ட் நீங்கள் தாயின் மடியில் ஷோவில் நீங்கள் தாயை பற்றி தான் பாடுவீங்களா, இல்லாட்டி லைக் வேறு கைண்ட் ஆஃப் லைக் சாங் மிக்ஸும் பாடுவீங்களா, எப்படி?
அதில் வந்து வெறும் தாய் பாட்டு மட்டும் பாட மாட்டோம். அதில் வந்து சினி சாங்ஸ், மெலடி, ஃபாஸ்ட், பழைய பாட்டு எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கும். Not just அம்மா பாட்டு மட்டும் கிடையாது.
இது தாயின் மடியில் இந்த ப்ரோக்ராமில் வந்து மடியில், ஆமாம், தாயின் மடியில், தாயின் மடியில் அப்படிங்கிற இந்த ப்ரோக்ராமில் வந்து அம்மாவை பற்றின பாடல்களும் இருக்கும். அதே மாதிரி அம்மாக்களை வந்து ரொம்ப சந்தோஷப்படுத்துகிற அளவுக்கு ரொம்ப சினி சாங்ஸு எல்லாமே. இப்போ சாங் செலெக்ஷன்லாம் நாங்கள் அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த பைரவி இசைக்குழு அவருடைய லீடர் வந்து அவர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. சாங் செலெக்ஷன்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதெல்லாம் வந்து நாங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு எந்த விதத்துலேயும் அவங்க ஆடியன்ஸ் வந்து அம்மாமார்களுக்கு அவங்களோட கூட வர்றவங்களுக்கும் போரே இருக்காது. அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக போகும்.
அதாவது அம்மா பாட்டுன்னா ஆல்பம் பாட்டு இல்லை, சினிமாவில் அம்மாவை கொண்டாடிய பாடல்களும் ப்ளஸ் மற்ற சினி சாங்ஸ் அவர் சொன்ன மாதிரி எல்லாம் சூப்பர் சூப்பர் பாட்டு. அண்ட் இதெல்லாம் போக தேர்ஸ் ஒன் சர்ப்ரைஸ். வரப்போகிற அம்மாமார்கள் எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. ஸோ அது வந்து சர்ப்ரைஸ்ன்றது சொல்ல முடியாது, கரெக்டாக? யா. ஸோ அது வந்து ஒரு முக்கியமான சர்ப்ரைஸ், சொல்லக்கூடாது. யா. அண்ட் முக்கியமாக சொல்லணுன்னா இதில் வந்து நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு நாங்கள் உங்ககிட்ட கேட்டால், நீங்கள் வந்து வேலை டென்ஷன் இருக்கும், படிப்பு டென்ஷன் இருக்கும், இல்லை எனி திங், ஓகே, மூளையில் எவ்வளவோ டென்ஷன்ஸ் இருக்கும். But one day in your 365 days, just one day எல்லாத்தையும் ஓரம் தூக்கி வச்சுட்டு காலையில் எழும்பி அம்மாவுக்கு ஒரு விஷ் பண்ணிவிட்டு ஈவினிங் ப்ரோக்ராம் இருக்குன்னு ரெடியாகி அம்மாவை சூப்பராக கூட்டிகிட்டு வந்து உட்கார வைங்க. அவங்க சந்தோஷமாக இருக்கணும், நீங்களும் அவங்களோட சந்தோஷமாக இருக்கணும். ஸோ அந்த ஒரு இது மட்டும்தான் நாங்கள் உங்ககிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். நிறைய பேச போகிறோம், அம்மாக்களோட நிறைய பேச வேற போகிறோம். ஸோ அப்படி பேசுகிறப்போ அந்த ஒரு இன்ட்ராக்ஷன் ரொம்ப நல்லா இருக்கணும். Okay, so are you ready guys? கூட்டிகிட்டு வருவீங்களா உங்கள் அம்மாவை?
யா, இப்போ கேட்குறதுக்கே எங்களுக்கு நல்ல எக்ஸைட்டட், எப்போ வந்து பார்க்குறதுன்னு யா, இப்போ நீங்கள் சொன்னதுலேயே எங்களுக்கு நல்ல எக்ஸைட் ஆகிருக்குது, எப்போ வந்து நாங்களும் பார்க்க போகிறோம் அந்த ஷோன்னுட்டு. So yeah, we're really excited. அந்த சர்ப்ரைஸுக்கும் நாங்கள் என்ன சர்ப்ரைஸ் நாங்கள் அங்கே வந்தே பார்ப்போம்.
உங்களுக்கு ஒரு தெரியும் டேலண்ட் மீடியா வந்து பற்றி என்ன நல்ல விஷயமும் செய்கிறாங்க, எங்களுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லி தராங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
First of all, Talent Media அப்படிங்கிற இந்த ஒரு ஆர்கனைசேஷன் இதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அப்ளாஸ், ஹேட்ஸ் ஆஃப். Because எல்லாருக்குமே ஆசை இருக்கும். ஆசை இல்லாதவன் மனுஷன் கிடையாது. பட் அதில் ஒரு சில ஆசைகள் மட்டும்தான் நிறைவேற தகுதியானவையாக இருக்கும். மித்ததெல்லாம் பேராசையாக இருக்கும். அந்த நிறைவேற தகுதி இருக்கிற அந்த ஆசைகளில் தன்னாலேயே நிறைவேற்றிக்க முடியுன்றது ஒரு சில ஆசைகள், இன்னொருத்தங்களோட ஹெல்ப்போட ஹெல்ப் பண்ணி நிறைவேற்றுறது ஒரு சில ஆசைகள். ஸோ இப்படி கிளாஸிஃபை பண்ணி கிளாஸிஃபை பண்ணி பார்த்தா உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும். என்ன ஆசை? இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு ஷோ வந்து நீங்கள் ஒரு ஹோஸ்ட்டாக இருக்கணும், ஆங்கர் பண்ணணும், நாளைக்கு இன் ஃப்யூச்சரில் நீங்கள் இன்னொரு பெரிய அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும். ஒரு டெலிவிஷன் மீடியா ஆகட்டும், ஒரு ஜேர்னல் ஆகட்டும், இல்லாட்டி ஒரு ரேடியோ ஸ்டேஷனில் ஒரு அழகான ஒரு ஆர்ஜேவாகட்டும், இல்லாட்டி ஒரு விஜேவாகட்டும், டெலிவிஷனில் ஒரு விஜேவாகட்டும், இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாருமே ஒரு படியிலேருந்து அடுத்த அடுத்த படிக்கு போயிட்டே இருக்கணுன்ற ஒரு ஆசை எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அப்பேற்பட்ட ஆசைக்கு டேலண்ட் மீடியா அவங்களோட என்டையர் டீம் இதுக்காக தான் உங்களை மாதிரி இருக்கிறவங்கள அந்த ஒரு ப்ரொஃபஷனல் ஃப்ரண்ட்டில் கொண்டு போய் நிறுத்தி உங்களோட கனவுகளை நினைவாக்கிறதுக்காகவே இந்த ஒரு இதை உருவாக்கியிருக்காங்க. So it's a very good thing that they've இந்த மாதிரி ஒரு கான்செப்டில் they're working towards it. And I personally feel இது இந்த மாதிரி டேலண்ட் மீடியா, I think இப்போது ஒரு பிரான்ச் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ they have a branch somewhere here in Toronto. I personally feel it should grow as much big as it can. இன்னும் நிறைய ஊர்களில் இதே டேலண்ட் மீடியா இன்னும் வளரணும். இந்த மாதிரி நிறைய குழந்தைகள் அவங்களுடைய டேலண்ட்ஸ் எல்லாம் வளர்த்துக்கணும். Not just for குழந்தைகள், ஈவன் ஃபார் ப்ரொஃபஷனல்ஸ். அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து இன்னும் ப்ரொஃபஷனலாக தன்னை காட்டிக்கணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்கனைசேஷனாக இருக்குது. So I think it's a very very good thing. இந்த கான்செப்டே ரொம்ப அழகாக இருக்குது. So you're all very lucky. இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு ஆர்கனைசேஷன் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த தரத்துக்கு உங்களை உயர்த்துறதுக்காகவே இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ளீஸ் அப்ரோச் தெம். உங்களுடைய ஆசைகள் எல்லாத்துக்கும் சொல்லுங்கள். உங்களுக்கு ரேடியோ ஜாக்கி ஆகணுமா, அவங்க உங்களுக்கு அப்படி ட்ரெயின் பண்ணுவாங்க. விஜே ஆகணுமா, ஆங்கர்ஸ் ஆகணுமா, எந்த ஆகணும்னாலும் ட்ரெயின் பண்ணுவாங்க. So I think it's a great concept and lucky you guys are all really lucky to have something like that, இல்லையா? இது வந்து வெளிச்சம் கொடுக்கறது. That's it.
So நன்றி இவ்வளோ நேரம் எங்களோட மெனக்கிட்டதுக்கு. So and on behalf of Talent Media நாங்கள் உங்களை மூணு பேருக்கும் நல்ல பிக் பர்ஃபார்மன்ஸுக்கு குட் லக் பண்ணி விஷ் பண்ணுறோம். அண்ட் நீங்கள் இன்னும் பெரிய ஆட்களாக ஆகணுமென்று எங்களோட ஆசையும். So also thank you to the எங்கள் Estate Banquet and Event Centre, இந்த ஹால் எங்களுக்கு ரெடி பண்ணி எங்களுக்கு இந்த எவெண்ட்டுக்கு லைக் எவெண்ட்டுக்கு அந்த வாய்ப்பு தந்ததுக்கு. And also thank you for Marketing Experts for எங்கள் தாயின் மடியில் இந்த மார்க்கெட்டிங் பார்ட்னராக இருக்கிறதுக்கு. So thank you and sorry, thank you so much. Thank you. Sorry. So நன்றி எங்களோட இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு. அண்ட் உங்களோட மூணு பேருக்கும் நாங்கள் பெஸ்ட் ஆஃப் லக் விஷ் பண்ணுறோம் உங்களோட தாயின் மடியில் ஷோ நல்ல பிக் சக்ஸஸ் ஆகிறதுக்கு. அண்ட் ஆல்சோ நீங்கள் நல்ல பெரிய ஆட்களாகிறதுக்கு இன்னும் இதை விட. So yeah, thank you. And நாங்கள் we would like to thank the Estate Banquet and Event Center எங்களுக்கு இந்த சப்போர்ட் தந்ததுக்கு, and also Marketing Experts for தாயின் மடியில் இந்த மார்க்கெட்டிங் பார்ட்னராக இருக்கிறதுக்கு. So thank you so much and yeah, thank you a lot. Thank you.
GTA Video Entertainment, Video and Photography. Best quality photo and video, live telecast, any other occasions. GTA Video Entertainment. Book now, Gangadharan, 416-400-1760. GTA Video Entertainment, www.gtavideo.com.